Oru oorla oru rajavam.
யார் அது என்கின்ற புதிய பதிப்பை உங்களிடம் பகிர்வதற்கு மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். கதைக்குள்ளே போகலாம். என் பெயர் அருள். நான் உங்களை 70 வருடங்களுக்கு முன்னால் அழைத்து செல்கின்றேன். அக்காலத்தில் திண்ணைகள் இல்லாத வீடுகளே இல்லை. எங்கள் மூதாதையர்கள் காலத்தில் நடந்தது. வெளியூரிலிருந்து வந்து வீதியில் பொருட்களை வியாபாரம் செய்வார்கள் அப்போது அதிகம். அப்படி ஆந்திர மாநிலத்திலிருந்து எங்கள் ஊருக்கு நிறைய ஆட்கள் வருவார்கள். அதில் வந்த வியாபாரி ஒருவர் மாலை நேரம் ஊருக்குள் வியாபாரம் செய்தபடி நேரம் ஆகிவிட்டது, பொழுதும் சாய்ந்தது. எங்கள் ஊரில் மின்சாரம் அதிகமாக பயன்பாட்டிற்கு வரவில்லை. ஆதலால் வீட்டில் உள்ளவர்களிடம் அனுமதி பெற்று இன்று இரவு திண்ணையில் உறங்க கேட்க அவர்களும் ஒப்புக்கொண்டனர். இரவு கழிந்தது. விடியும் முன் வீட்டில் உள்ளவர்கள் காலையில் தோட்டத்திற்கு போவதற்கு வெளியே சென்று பார்த்தால் திண்ணையில் பேரதிர்ச்சி. வியாபாரி படுக்கையில் ரத்தங்கக்கி இறந்து கிடக்கிறார். ஒன்றும் புரியாத நிலையில் ஊர் தலைவரிடம் தெரிவிக்க, பிறகு காவல்துறைக்கு தெரியப்படுத்தி அவரிடம் கைப்பையில் இருந்த விலாசத்திற்கு தெரியப்படுத்தி கொண்டு சென்றனர். இனிதான் பூகம்பம். ஒரு நாள் நள்ளிரவில் ஆட்டம் ஆரம்பமாகியது. வீட்டில் அனைவரும் உறங்கையில் கதவை தட்டும் சத்தம். வெளியே வந்து பார்த்தால் யாரும் இல்லை. பிறகு வீட்டில் உள்ளவர்களின் பெயர்களைச் சொல்லி கதவை தட்டும் சத்தம். இப்படியே சென்று கொண்டிருக்க யாருக்கும் நிம்மதியில்லை. அப்போது இரவு 11 மணி இருக்கும். யாரும் உறங்கவில்லை. தெலுங்கில் பேசும் ஒலி. வீதியில் உள்ளவர்களுக்கும் இது தெரிய வர கேரள மாந்திரிகரை அழைத்து வர எங்கள் திண்ணையில் பேசி ஊர் பெரியவர்கள் முடிவெடுத்தார்கள். கூட்டம் கலைந்தது. அன்று இரவு அதனுடைய சுயரூபத்தை கண்டோம்.
எல்லோருக்கும் ஒரே இடத்தில்தான் படுக்கை. வீட்டின் கூடம். வீட்டில் உறங்கும் நேரம் சிறிய மண்ணெண்ணெய் விளக்கு எரிவது வழக்கம். அப்படிதான் விளக்கேற்றுவதற்காக பாட்டி தீயை பற்ற வைக்கும் நேரம் அருகில் ஒரு இருண்ட உருவம் ஃபூ என நெருப்பை ஊதி அணைத்தது. மிரண்டு போன பாட்டி யாரிடமும் சொல்லவில்லை. ஏற்கனவே பயப்படுகிறார்கள். அச்சம்பவம் முடிந்த கொஞ்ச நேரத்தில் சமையல் அறையில் பாத்திரங்களை உருட்டி தள்ளி விடுகிறது. இப்போது அனைவருக்கும் பயத்தின் உச்சம். சற்று நேரத்தில் கனத்த குரல், நான் போக மாட்டேன். உங்களால் என்ன செய்ய முடியும்? நான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆனால் என்னை விரட்ட நினைத்தால் நீங்கள் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது. சப்தம் ஓய்ந்தது. குழந்தைகள் திண்ணையில் உட்கார்ந்து பால் குடித்தால் கூட பிடுங்கி கீழே தட்டிவிடும். இரண்டொரு நாளில் அரட்டை அதிகமாகியது. வீட்டினுள் சர்வ சாதாரணமாக நடமாடும் சப்தம். மறுநாள் கேரள மாந்திரிகரை அழைத்து வந்தனர். அவரோடு ஒரு உதவியாளர் வந்திருந்தார். பூஜை சாமான்கள் தயார் செய்து அவர்கள் இருவரும் திண்ணையிலேயே அமர்ந்து அவர்களை சுற்றி ஒரு வட்டம் போட்டு கொண்டனர். வீட்டில் உள்ளவர்கள் யாரும் வெளியே வர வேண்டாம். தெருவில் ஊரே வீட்டின் முன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மணியடித்து ஆரம்பித்தார். விரைவில் பாகம் 2.